ம்.
எங்களது சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா ஆறுமுகநேரி ராஜமன்னியபுரம். நாங்கள் என்னுடைய குடும்ப செலவுக்காக என் மூத்த மனைவி இறந்த பின்பு அவருடைய ஆஸ்பத்திரி செலவு கடன் இருந்ததனால் அந்த கடனை அடைப்பதற்கு மகராஜன் என்பவரிடம் ரூபாய் 40,000 பெற்றுள்ளேன். 1.5 வருஷம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு வந்தேன். வாங்கும்போது அதை வாங்கியே ஒன்றரை வருஷம் ஆச்சு. வாங்குகிற நாள்லேருந்தே நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இடையில ஒரு 6 மாதம் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதுக்கு வட்டி வட்டி வட்டின்னு சொல்லி கந்து வட்டிங்கிற முறையில் 1,40,000 எங்களிடம் பெற்றுள்ளார். பெற்றுள்ள விதம் எங்களிடம் ஆவணங்கள் பல மிரட்டி வாங்கியுள்ளார். அதையும் ஆளுநரிடம், தூத்துக்குடி மாவட்ட ஆளுநர் அலுவலகத்திலும் எஸ்பி அலுவலகத்திலும் முறையிட்டு மனு கொடுத்துள்ளோம். இன்றுடன் 8 நாட்கள் ஆகிறது. 2 முறை அங்கு சென்றுள்ளோம் தூத்துக்குடி. அதற்கு பிறகு ஆறுமுகநேரி காவல் நிலையத்துக்கு சென்று மனு கொடுத்துள்ளோம். அங்கும் எஸ்பி அவர்கள் கொடுத்த மனு வந்துள்ளது. அதன் விசாரித்த பிறகும் முதல் நாள் விசாரித்தார்கள். விசாரித்து மகாராஜன் என்பவரிடம் பெருமாளிடம் வாங்கிய என்னிடம் சிறந்த பெருமாளாகிய என்னிடம் வாங்கிய என்னிடம் இந்த அபகரித்துள்ள அந்த பைக் மற்றும் ஆவணங்களை நாளை கொண்டு வா, அப்போ பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் காலை சென்றோம். அவர்கள் மகாராஜன் அவர்களிடம் சொல்லிவிட்ட வார்த்தை தவறிவிட்டார். இருந்தும் நாங்களும் போய் நின்னோம். எங்களுடைய கேட்டாங்க, மகாராஜன் அவர்கள் வரவில்லை, நாளைக்கு வாங்க அப்படின்னாங்க. இரண்டாவது நாள், மூன்றாவது நாளும் விசாரணை சரியில்லை. முதல் நாள் விசாரணை கரெக்டாக பேசினாங்க. நீ வாங்கின தவறு, அதனால் அவங்கள மிரட்டினது முதல் தவறு. ரெண்டாவது அவங்ககிட்ட கைரேகை வாங்கினது தப்பு. இப்படி பல விவரங்களை காமிச்சாங்க. சரி, நாளைக்கு இந்த வண்டி வரும்போது வண்டியை கொண்டு வரேன். நான் எங்கள் சொந்தக்காரங்களோட வண்டியை வாங்கியிருந்தேன். 2 நாள் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்காக கூப்பிட்டு போகிறேன். எங்கள் மனைவியை கொண்டு போகிறதுக்காக, உடல்நலம் சரியில்லாதனால ஆஸ்பத்திரி கூட்டு போகிறதுக்கு வாங்கியிருந்தேன். அந்த வண்டியை அபகரிச்சுக்கிட்டாங்க. அதனால தான் சொன்னேன், சார் இந்த மாதிரி வண்டியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, வண்டியை கொண்டு வா முதல்ல, மற்றதுக்கப்புறம் உங்களுடைய ஆவணங்களை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி வந்துட்டோம். இப்படி ஒவ்வொரு முறையும் நாங்கள் போயிட்டு வரும்போது 8 நாளாக பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. 40,000 வாங்கினதுக்கு 1,40,000 எங்கிட்டேருந்து ஆவணங்களை வாங்கிக்கிட்டு அந்த ஆவணங்களை காட்டி மிரட்டி எங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவர் மகராஜன் என்பவர். மேலும் எனது வயது முதிர்வை காண்பித்து எனது மனைவியின் பெண்மையை குறித்து அவதூறான பேசத்தகாத வார்த்தைகளை நாக்கூசும் வகையில் அருவருப்பான வார்த்தைகளை எனது ஃபோனில் இருந்து இவர் பேசுகிறார், அவர் பேசுகிறார் ஒவ்வொருத்தருடைய பெயரையும் சொல்லி தன்னுடைய வார்த்தையாக பேசுவதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அவங்ககிட்ட காமிச்சேன். அதையும் பேசிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி ஆறுமுகநேரி காவல்துறை நிராகரித்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறது. என்ன காரணம் என்பது எங்களுக்கு புரியவில்லை. நாங்கள் ஏழ்மை என்பதாலோ அல்லது கூலி தொழிலாளி என்பதாலோ எங்களால் அவங்களை எதிர்த்து எதுவும் பேச முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. மிகுந்த மனவேதனையும் மன உளைச்சலும் ஆளாகியிருக்கிறோம். கஷ்டப்பட்டோம், வாங்கினோம், வட்டி கொடுத்தோம், சரி ஏதோ கொடுத்தோம் வாங்கினோம், இருந்தாலும் ஆவணங்கள் தருவாங்கன்னு பார்த்தோம், அப்பவும் தரமாட்டேங்கிறாங்க. இதுக்கும் அதிகாரிகள் எங்களை தான் மிரட்டுறாங்களே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரில. சார் கேட்டு விசாரித்து எஃப்ஐஆர் போடுங்க சார் அப்படின்னா அதெல்லாம் உடனே செய்ய முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம் பார்ப்போம்னு நிராகரிச்சுக்கிட்டே வராங்க. இது என்ன ஏதுங்கிற விவரங்களே புரியலை. இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்குமா? எங்கள் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத போல் தெரிகிறது. அவர் பலமுறை எங்களை கண்டு மிரட்டியுள்ளார். ஒரு முறை ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரும்போது ஆறு முறை ஸ்டேஷனே என் பைக்குள்ளே, நீ எங்கே வேணாலும் போடா அப்படின்னு சொல்லிவிட்டு கழுத்தில் அறுத்துருவேன் அப்படின்ட்டு கையை காமி அவர் கையை அவர் கழுத்தில் காட்டிகிட்டு போகிறார். உன் கழுத்தை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டிட்டு போகிறார். அதையும் நாங்கள் ஆர்மி ஸ்டேஷனில் சொன்னேன். அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை, பார்ப்போம் பேசுவோம்னு தான் சொல்கிறாங்களே தவிர சொல்லியாச்சுன்னா அவங்க வேலை நிமித்தமாக அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன்னு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தை அவங்க ஒரு தட்டி கழிச்சிக்கிட்டே வராங்க. என்ன ஒரு காரணங்கிறது எங்களுக்கு புரியல. மிகுந்த மன உளைச்சலாக இருக்கும். தகுந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே இதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எனது மனைவியின் மன உளைச்சலுக்கும் என்னுடைய மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் மிகுந்த காரணகர்த்தமாக இருந்த மகாராஜா என்பவரை விசாரித்து எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு தகுந்த தீர்ப்பளிப்பார்கள் என்றது எங்களுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.